கேஷியரு, பில்லு போடுறவரு, லோகோ காட்டுறவரு பாருங்க. ஓகே ஓகே மேடம், டியூட்டி முடிஞ்சு நினச்சா சவர்மா லாஸ்ட்டில் 2:30 மணிக்கு போய் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க நைட்டு. எவ்வளோ சவர்மா பாருங்க. மொத்தம் உனக்கு ஒய்ஃபை இங்கே எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இங்கே 10 ரூபா தான் செலவாச்சு. 10 ரியாலு.
10 ரியால் டிக்கெட்டு. பொளிச்ச மீனை என்ன போவா, மீனை பேத்துப்பிட்டீங்க. அவ்வளோ மூச்சில் கரண்ட்லேயே நெருப்பு உண்டாகிற மாதிரி எடுத்து அதுக்கப்புறம் அதில் சீசால வச்சு குடிக்கிறதுக்கு. இது நம்ம ஊரா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு welcome. எல்லாம் எப்படி இருக்கீங்க? 2-3 நாளாக வீடியோ போடல. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலையிலே கொண்டு போய் 6:30 மணிக்கே ஸ்கூலில் விட்டு பொண்ணு காலேஜ் இருக்கவும் நேரத்தில் நம்மளையும் சேர்த்து எழுப்பி விட்டுருச்சு. இல்லை 7:30 மணிக்கு தான் போவோம் நண்பா. இன்னைக்குள்ள டியூட்டியை பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்குள்ள டியூட்டியை பார்க்க வேண்டியதுதான். நைட்டுக்கெல்லாம் சுற்றுற வேலை, ஒர்க்கிங்கு இருக்குமா இல்லையா, என்ன வேணுமோ நடக்கலாம். ஓகே வாங்க. யோ வண்டி ஐடியா மிலிட்ரி எங்கேயா போட்டு வச்சிருக்கா? நாங்களாம் போடணும் வண்டி. என் இடத்துல நீ எப்படி போடுவ? நம்ம இடத்துல மிலிட்ரி தேவையில்லாம வண்டியை போட்டிருக்கு, டென்ஷன் ஆயிடுவேன்.
எப்படி போடுவேன்? எப்படி ஓட்டு போய் கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டு வந்துருங்க. எப்படி வேணுவாங்க?
இடிச்சு உள்ள தள்ளிட்டு போட்டிருக்கேன் என் வண்டியை. பார்த்துக்க, பார்த்து நடந்துக்க.
குப்பை வேண்டாம், குப்பையில் போட என் வண்டியெல்லாம் முடிஞ்சு அதோட வேல்யூ
குதிரையா நம்ம வண்டி. என்ன காலையில என்ன முழிச்சு நிக்கிறா? டியூட்டி இல்லையில?
இல்லை. ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ சரி சரி, அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
இல்லை, மதியம் போயிட்டு இருக்கேன் இன்னைக்கு.
ஆளு தெளி மதியானம் போறீங்களா? ம், நாளைக்கு இப்போ மதியான சாப்பாடு. சரி நல்லபடியா.
நாளைக்கு உனக்கு மதிய சாப்பாடு.
ஏ அது சரி, ஓகே ஓகே. சரி எங்க வேலை போறியா?
இல்லை, டியூட்டி போகணும், ஸ்கூலுக்கு போகணும்.
சரி, உன் விசா எடுக்கிறதுக்கு மொத்தம் உனக்கு ஒய்ஃபை இங்கே எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இங்கே 10 ரூபா தான் செலவாச்சு. 10 ரியாலு
10 ரியால் டிக்கெட்டு இதுக்குன்னு தான் காசு போலையா?
டிக்கெட்டுக்கு 1000 ரியால் டிக்கெட்டுக்கு.
ஆ
ஊரில் ஒரு 16 ரூபா, 16,000 ரூபா செலவாச்சு.
ஸ்டாமிங் விசா ஸ்டாமிங் ஆகுமா?
அது ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க போகிறோம்ல, அங்கே வந்து 16,000 ரூபா இன்சூரன்ஸோட சேர்ந்து 16,000 ரூபா.
ஆமா. எதுக்கு அது விசாவுக்கு தேவையில்லையாது? அதுக்கு இருக்க 14,000 ரூபா.
ம்,
உம்ரா விசாக்கு தான் 14,000 ரூபா தேவைப்படுது. 15,000 கைராக தேவையில்ல.
உம்ரா
ஆனால் 3 மாசம் தான் உள்ள இருக்க முடியும்.
ஆமாம்,
இதுக்கு இவ்வளோதா
இதுக்கு 14,000 ரூபா ப்ளஸ்ஸு
டிக்கெட்டு?
Plus ticket.
இங்கே விசாக்கு அந்த காசு இல்லை, கஃபில் வழியா எடுத்ததுனால காசு கிடையாது.
10 ரூபா மக்தப்புக்காரங்க 10 ரூபா தான் வாங்கணும். அதுவும் வேண்டாம்னா 5 ரூபா கொடுன்னா போதும்.
ம் ம்
நான் 2 தடவை போயிட்டு வந்தோன்னே 20 ரூபா கொடுப்பேனே, 10 ரூபா ரிட்டர்ன் கொடுத்துட்டு வேண்டாம்.
ம் சரி சரி. அதான் விசாக்கு இங்கே கஃபில வச்சு எடுத்தோம்னா வெறும் 10 ரியால் தான். ஆஃபீஸில் மக்தப்ல, மக்தப்மாங்க அரபுல.
அதுக்கப்புறம் டிக்கெட்டு அங்கே போய் கைரேகை வைக்கணும். விசிட்டிங் விசா எடுத்தால் பெங்களூரு, சென்னை இந்த மாதிரி அங்கங்கே அந்தந்த ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அந்தந்த ஏரியாவில் போய் வைக்கணும். அதில் வச்சுட்டு வரணும், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு வருஷத்துக்கு ரினியூவல் பண்ணி ரினியூவல் பண்ணி இங்கேயே வச்சுக்கலாம். அவர் ஒரு வருஷத்துக்கு ஒய்ஃபை வச்சுக்க போகிறாராம். ஓகே, பொண்ணு இன்னும் வரல காலேஜுக்கு போகிறதுக்கு. பொண்ணு வந்தோடனே அதுக்கப்புறம் எங்கே சாப்பிட இப்படி போதா, டேரெக்டாக காலேஜுக்கு போதா என்னன்னு தெரில நண்பா. அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? டீயை வேறு மறந்துட்டேன் நண்பா. டீ வாங்கி ரொம்ப நேரம் வச்சுட்டேன், வீடியோ இருக்கிறதுக்காண்டி மறந்துட்டேன். காலையிலே நமக்கு ஒரு டீயை போட்டால் தான் கரெக்டாக இருக்குது. ஓகே. ஹலோ நண்பா, பொண்ணை காலேஜில் விட்டுட்டு நம்ம தமிழ்காரங்க ஹோட்டலுக்கு, இன்னொரு ஹோட்டலுக்கு வந்திருக்கேன். பரோட்டா நம்ம ஊர் சால்னா எல்லாம் இருக்கான், சாப்பிட வந்திருக்கேன். மதியானம் இங்கே தான் ஒரு 20 நாளாக சாப்பாடு போயிட்டுருக்கு. சோறு, மீனானோ, ரசம் எல்லாம் வச்சு புதுசாக திறந்துருக்காங்க. கஃப்தரியா, ஃபேமிலி கஃப்தரியான்னு சொல்லிட்டு திறந்துருக்காங்க நேமு. இங்கே தான் சாப்பிட வந்தேன். நம்ம ஹோட்டல் தான், நம்ம ஆளுங்க பண்ரோட்டிக்காரங்க வச்சுருக்காங்க ஹோட்டலில். சாப்பிடுவோம். பரோட்டா சால்னா நம்ம ஊர் மாதிரி இருக்குன்னு இருக்காங்க. காலையில் வந்து சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். அதான், வேறு ஒன்றும் இல்லை நண்பா. என்ன இருக்குன்னு பார்ப்போமா, வரீங்களா நண்பா? பரோட்டா வந்துருச்சு. 3 பரோட்டா, இது சட்னி, சால்னா தான் வரும். நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. அண்ணா இது எவ்வளோதுண்ணா? அப்படியா?
அப்படியே வா போடுங்க, 4 ரியால் போடுங்க. உங்களுக்கு 4 ரியால், அங்கே 5 ரியால்.
5 ரியால், 5 ரியால். ஓகே ஓகே, 4 ரியால் நமக்கு. ஆனால் எல்லாருக்குமே 3 பரோட்டா அந்த சால்னா மாதிரி கொடுத்து 5 ரியாலு. சரி நண்பா, இதான் நம்ம வாசலில் காட்டுறேன், போர்டை காட்டுறேன், இந்த லொக்கேஷனும் கீழே கொடுக்குறேன் பாருங்கள். வந்தீங்கன்னா நம்ம ஆளுங்க ஜித்தாவில் இருக்கிறவங்க சாப்பிட்டு பாருங்கள் நண்பா. இந்த கடை தான். இதை கூகுளில் அடித்து பாருங்கள், இல்லை லொக்கேஷனு கீழே கேளுங்க, கமாண்டில் நான் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டாச்சு நண்பா, சாப்பிட்டாச்சு. 5 ரியாலுக்கு வேலை முடிஞ்சிச்சு. 3 பரோட்டா, சென்னா, இது கொடுத்துருந்தாங்க சேர்வா, ஒரு சின்ன கப்பில் டீ எல்லாம் சேர்த்து 5 ரியாலு. 5 ரியாலுக்கு ஒர்த்து தான் இருந்துச்சு. சென்னா வாங்கினாலும் சென்னாவும் அதே தான், சேர்வா வாங்கினாலும் நமக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சோன்னு வச்சாப்புல சென்னா. நான் இது ஊற்றி தான் சாப்பிட்டேன். எனக்கு ஆனால் ஆக்சுவலாக சேர்வாவோட சென்னா தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு நண்பா. இந்த கடை எங்கே இருக்குன்னா சாரா ஹேரா சூக்கு ஹேராலேருந்து, அதாவது மதீனா ரோட்லேருந்து சித்தின் ரோட்டுக்கு போகிற வழி, ஜூஸ் வேர்ல்டு எல்லாமே வரும். அதில் ரைட்டு சித்தினில் திரும்பணும்னா அல்ராயா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அல்ராயா அந்த சூப்பர் மார்க்கெட்டோட ரைட் எடுத்து வந்தீங்கன்னா அல்ராய் அந்த தெரியுது உங்களுக்கு, எப்படி சொல்கிறது, அல்ராயிலேருந்து உள்ளே அந்த தெருக்குள்ளே வந்தோடனே ரைட் சைடில் கஃப்தரியா ஃபேமிலின்னு சொல்லிட்டு இப்போ எழுதியிருக்கு நண்பா. அதான் மதினா ரோட்லேருந்து சித்தின் ரோட்டுக்கு, மதினா டு சித்தின் ரோட்டில் உள்ள வந்து இடையில தெருக்குள்ளேயும் பூந்து வரலாம். சாரா ஹேரா வழியாக வந்தீங்கன்னா ஜூஸ் வேர்ல்டு கழிஞ்சி ரைட் இருக்குது. ரைட் எடுத்து லாஸ்ட்டில் வந்து ரைட்டு திரும்பினீங்கன்னா இந்த கடை தான். அந்த தெருவுலையே, தெருக்குள்ளே லாஸ்ட்டில். அதுக்கப்புறம் நேராக தெரு போகாது. லாஸ்ட்டாக அந்த எண்டில் வந்து ரைட்டு தான் திரும்பணும். திரும்பணுன்னே கடையை பார்த்துலாம் நண்பா. ஓகே, உங்களுக்கு இந்த ஹோட்டலில் யார் யாரெல்லாம் சாப்பிட்றீங்க, ஜித்தாவில் இருக்கிறவங்க என்னன்னு சொல்லி என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. ஓகே, காலேஜ்லேருந்து அழைச்சிட்டு வந்து பொண்ணு இந்த போயிட்டுருக்கு, எங்கேயோ போயிட்டு வரேன்னு போகுது. ஸ்கூலுக்கு வர மணி 2 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் நம்ம அங்கே ஏரியாவில் நிற்கணும். இங்கே கொண்டு வந்திருக்கேன் நண்பா, இருங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறேன்டுச்சு பொண்ணு. ஃபோன் அடிக்கிறேங்குது. ஃபோனு சரி அடி வெயிட் பண்ணுறேன். அதாவது அது போயிட்டு அங்கே ஆள் இருந்தால் நின்றுட்டு நம்மளை போக சொல்லிவிடுமா, இல்லைனா வந்துடுறேன் வண்டிக்கு, பிள்ளைங்களை அழைச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வியாழக்கிழமை கரெக்டாக டைமிங்கு எல்லாம் ப்ராப்பராகவே இருக்காது, வேறு வேறு மாதிரி மாறும். house driver வாழ்க்கையில் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வேறு மாதிரி இருக்கும், காலையில் லீவு மாதிரி இருக்கும், சாயந்தரம் சாப்பிட்டு விட்டுட்டு ஒரு 3-4 மணிக்கெலாம் ஃபோன் அடித்து எழுப்பி கொண்டு போயிடுவாங்க எங்கேயாச்சும். வண்டி போகிறானா என்னென்னு தெரியலையே, ரிவர்ஸில் போட்டு நிற்போம். ஓகே, பொண்ணு வரட்டும் நண்பா. வந்தோடனே என்ன இது ஸ்கூல் போயிட்டு திருப்பி அடுத்து நைட்டுக்கெலாம் எங்கே போகிறோம் என்னங்கிற மாதிரி ரவுண்ட் அடிக்கிறோம் இன்றைக்கி. ஓகேங்களா நண்பா? என்ன நண்பா, இன்னும் மணி 3:50 ஆகுது, இன்னும் வீட்டுக்கே போகல. பிள்ளைங்களை கொண்டுட்டு போய் அந்த பொண்ணை விட்டு வெயிட் பண்ணுன்னு சொன்னான்ல, அதுலேருந்து நீ போ பிள்ளைங்களை அழைச்சிட்டு வா, வந்தோன்னா கூட்டிகிட்டு போண்டுச்சு வீட்டுக்கு. சரி, அங்கே போயிட்டு திருப்பி பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு குழந்தைங்களை அழைச்சிட்டு வெயிட் பண்ண இடத்துல, பெரிய பிள்ளை வெயிட் பண்ண இடத்துல போய் ஃபோன் அடித்தேன். இன்னும் முடியலை, பிள்ளைங்களை போய் வீட்டில் விட்டு வந்துச்சு. வீட்டில் விட்டுட்டு வந்தோடனே திருப்பி போய் பிக்கப் பண்ணேன். விட்டுட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்தோன்னா வீட்டுக்கு போகாமல் இப்போ எங்கேயோ ஜிம்முக்கு ஏதோ புதுசாக ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வரேன் நான் போய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னன்னா ஏதோ ஆஃபர் இருக்கான், வேஸ்ட்டு போகலாம் செய்யாதுவோ, சும்மா பணத்தை தண்டை அளவுக்கு கட்டி வச்சுட்டு சும்மா நிற்கிறது. வேஸ்ட்டாக 1000 ரியால் 1500 ரியாலை கட்டிட்டு 3 மாதம் இல்லை 6 மாதத்துக்கு கட்டிட்டு போகாமல் இருக்கிறது. எப்பயாவது நினச்சா ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் போகிறது, இல்லைன்னா போகிறது இல்லை. இப்போ இன்னும் சாப்பிடல. இதான் house driver வேலையில் வரவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா எப்போ வேணுமோ சாப்பிட்லாம், எப்போ வேணுமோ டைம் இல்லாமல் போகலாம். நம்ம கிளம்புறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு இல்லை 12:30 மணி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடியாக இருக்குன்னா சாப்பிட்டுங்க. எப்போ வேணுமோ வேலை வரும், திடீர்னு வேலை வராமல் கூட இருக்கலாம். அதனால் அதிகபட்சம் 24 மணி நேரம் வேலைங்கிற மாதிரி இருக்கும் house driver வேலை. பாருங்கள், இப்போ என்னமோ U2 U2வா U2ன்னு ஏதோ ஒரு ஜும்மு ஒன்று காட்டுறேன். முடிஞ்சா அந்த சைடு பார்க்கிங் இல்லையே, இதில் போயிட்டு காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். house driver வேலையில் அப்படி தான். அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் பார்த்து தான் house driver வேலையில் வரணும் நண்பா. கம்பெனினா 8 ஹவர் 8 ஹவர் டியூட்டி, 10 ஹவர்னா 10 ஹவர் டியூட்டி, 1800 1900 சம்பளம் இருக்கும் உங்களுக்கு. மாதம் இதுவும் ஏறும். வருஷத்தில் முடிச்சுட்டு போகும்போது அந்த சேலரிமாங்கள, வருஷத்துக்கு ஒரு மாதம் சம்பளத்தை அப்படின்னு பிடிச்சி பிடிச்சி வச்சு வரும்ல, அந்த காசு எல்லாம் வரும், அதெல்லாம் வரும், அதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஆனால் ஹவுஸ் டிரைவரில் சம்பளம் ஊருக்கு போகும்போது ஏதோ 1000 500 2000 கூட கிடைக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. அது எப்படின்னா 10 வருஷம் நம்ம இந்நேரம் நான் வேலை பார்த்த வேலைக்கு கம்பெனியில் இருந்தேன்னு வச்சுங்க, எனக்கு இந்நேரம் 40,000 ரியால் சேர்ந்துருக்கும். சேரல, 10-12 வருஷமாக வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஹவுஸ் டிரைவரில் வேறு எதுவுமே கிடைக்காது நண்பா. இதுதான் இந்த ஜிம்முக்கு தான் வந்திருக்கு, காட்டுறேன் பாருங்களேன். பாருங்கள் என்ன ஜிம்மு, 2Uவா 2U A 2U யா இவனா அது மாதிரிலாம் இருக்குது. இந்த ஜிம்முக்கு தான் வந்திருக்காங்க. இதுக்கு தான் பொண்ணு போயிருக்கு. இதுவும் நம்ம ஏரியா தான் வரும், சலாமான்னு. இன்னும் சாப்பிட போவோமா, மணியை பார்த்துங்க, எப்போ போய் சாப்பிட்றது. இதுக்கு பின்னாடி ஒரு பள்ளி, நல்ல பிரம்மாண்டமான ஒரு பள்ளி இருக்குது, ஃபேமஸான பள்ளி சலாமா 1-2ன்னு நினைக்கிறேன் இந்த ஏரியாவுக்கு. டயத்தை பார்த்துங்க நண்பா, 3:50 ஆயிடுச்சு. போய் இன்னுமே சோத்தை திங்கிறதுக்குள்ளே மேடம் ஜிம்முக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிடும். சும்மா வேஸ்ட்டாக பெருமைக்கு இது பண்ணுற மாதிரி இதுல காசை கொடுத்து தண்டமாக ஆக்கிக்கிட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு வேஸ்ட்டாக இருக்குங்க. கிரேட் ப்ளீஸ் டு ஒர்க்கா, கிரேட் ப்ளீஸ் டு ஒர்க்கு தானே போட்டிருக்கு அந்த கேட்டில். ஓகே ஓகே நண்பா, நான் இதுக்கப்புறம் போய் இன்னைக்கு கப்சா சோறு தான் வாங்கி சாப்பிட்ணும். கப்சா சோறு தான் இன்றைக்கி. சுட்ட கோழி அரை கோழியை வாங்கி கோழியை வாங்கி ஒரு கப்சா சோறு அடித்தோம்னா நைட்டு 12-1 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் போய் சாப்பிட்டுக்கலாம். அதனால் 4 மணிக்கு மேலே சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிப்ஸு பிள்ளைங்க வாங்கிக்கிடுச்சு, உரப்பாக இருக்குன்னு போட்டு போயிடுச்சு. அதில் ஒரு 4 சிப்ஸ் எடுத்து தின்றுக்கிட்டு இருந்தேன் நண்பா. அதுதான் இப்போ பசி ஆற்றிக்கிட்டு இருக்கு. இருங்க காட்டுறேன். டொரிடோஸா, டொரிடோஸ் சின்ன பொண்ணு, ஒரு லாஸ்ட்டு பொண்ணு இருக்குல்ல, டொரிடோஸும் இந்த செவனப்பையும் குடிச்சிட்டு தின்றுட்டு உரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுச்சு. நிறையா இருக்குது, வேணுமா? இது மாதிரியும் கிடைக்கும். இப்போ இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு தின்றுக்கிட்டு. பார்த்துங்க, சிப்ஸ் இல்லை இது, இது ஏதோ மாவுல செஞ்ச மாதிரி இருக்குது, சிப்ஸே கிடையாது இது.
ஓகே, பொண்ணோட போய் அதுக்கு வாங்கி கொடுக்கும்போது இது எனக்கு ஒன்று வாங்கிட்டேன். பீனட்டு நடக்கல. எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 75 காசு. இப்போ ஒரு ரியாலாக என்ன தெரியல, 50 காசு விற்றதெல்லாம் இப்போ கூட போயிடுச்சு. சரிங்களா? ஓகே, சாப்பாடு வாங்கிட்டு டைம் இருந்துச்சுன்னா அதையும் கண்டினியூ பண்ணுறேன் அப்படியே. ஓகேங்களா? இப்போ தான் வந்தேன். சாப்பாடு இப்போ தான் வாங்கிட்டு வரேன் நண்பா. மணி எத்தனை நினைக்கிறீங்க? 4:40 ஆயிடுச்சு. இப்போ தான் மதியான சாப்பாடே சாப்பிட போகிறேன். பார்த்துக்குங்க. வேலை வந்தால் இப்படி, வேலை வரலன்னா அப்படி, இப்படிலாம் இருக்கும். சாப்பிட்டு விட்டுட்டு இப்போ மேடம் கரெக்டாக ஒரு 5:25க்குள்ளே ஜிம்முக்கு போகிறதுக்கு அடிக்கும். அடுத்தது அதுக்கு ரெடியாகி நிற்கணும். இதான் வாழ்க்கை நண்பா, house driver வாழ்க்கை. வேணாம்டா, படிங்கடா படிங்கடான்னு சொன்னேன். பரமா படிடா படிடான்ற மாதிரி என்னத்த சொல்கிறது. ஹவுஸ் டிரைவரை வந்தால் இதான். என் பிள்ளைகளை கூட ஒழுங்காக ஸ்கூலுக்கு போனதில்லை, நானும் போனதில்லை. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கரெக்டாக 2 மணிக்கு ஸ்கூலாக, காலைல 8 மணிக்கு ஸ்கூலாக கரெக்டாக போய் நிற்கணும் டயத்துக்கு. பார்த்துங்க, இதான் வாழ்க்கை. வாழ்க்கை வட்டங்கிறது கரெக்டாகிடுச்சு. சுற்றி சுற்றி திருப்பி அங்கேயே தான் வரோம் ஸ்கூல்கிட்டே. ஓகே நண்பா, ஓகே ஓகே. சாயந்தரம் அடுத்து எங்கெங்கே என்னன்னு பார்ப்போம். ஓகே, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? மதியானம் கப்சா சோறு ஒரு 4:40க்கு காமிச்சேன்ல, சாப்பிட்டு விட்டுட்டு மேடம் கூப்பிடும் கூப்பிடுன்னு படுத்து கிடந்தேன். அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, மேடம் கூப்பிடவே இல்லை, தூங்கிவிட்டேன். சரியான தூக்கம். மிலிட்ரி பக்கத்து ரூமில் வந்து கதவை தட்டுது, என்ன முழிச்சிருக்கியா தூங்குறியான்ட்டு. என்னன்னு பார்த்தா சரியான மேடம் ஃபோன் அடிக்கல, எனக்கும் தெரில, நல்லா தூங்கிவிட்டேன். சரின்னு தூங்கிவிட்டே மிலிட்ரி என்ன ஏன் அப்படின்னு கேட்டால், ஸோ இது மதினாக்கு போகிறேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புதுவோ ஃபேமிலியோட. நாளைக்கு சாப்பாடு நமக்கு வெளியில் தான் போல இருக்குது, தங்கச்சி கையால் சாப்பாடு கிடையாது, எல்லாம் மதினாக்கு போதுவோ. சரி அப்படின்ட்டு இப்போ எந்திரிச்சு வெளில வந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு அப்படியே ஒரு வாக்கிங் போடுவோம். சாப்பிட்டுட்டு படுத்துவிட்டேன் நண்பா, ஒரு மாதிரி திணறுது. வெறும் ஆயில் சேர்த்த சோறு, கப்சா சோறுனா. ஆனால் ஒரு 3-4 ரவுண்டு அடிக்கலான்ட்டு இருக்கேன். அடிச்சுட்டு அடுத்து எதுவும் டியூட்டி வருதா என்னென்னு பார்ப்போம். நல்லா தூங்கியாச்சு, நைட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கும் ஜாலியாக. ஓகே பார்ப்போம், கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. சரிங்களா? நம்ம ஏரியா இந்த இதில் தான் வாக்கிங் டெய்லி ஒரு 500 5000 ஸ்டெப்புக்கு அளவுக்கு நடக்கிற அளவுக்கு இதில் ஒரு வாக்கிங் ஒன்று போட்டு விட்டுறது. நேற்று நடக்கலை, இன்றைக்கி அதை நடந்துருவோம். நைட் லேட் ஆகிடும் எப்படியும், அதனால் இப்போமே நடந்துடலான்ட்டு நடந்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்து டியூட்டி வேலைக்கார பொண்ணு கொண்டு போய் லீவு போல் இருக்குது. அவங்க ஃப்ரெண்டு வீடா அக்கா வீடா யார் வீடோ அங்கே போய் விடணுன்னு இருக்கு, விடுவேன். அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே பாய். சாரி பாய்லாம் கிடையாது, அடுத்து இருக்குது. மேடத்துக்கு சீசா குடிக்கிற மாசல் வாங்கணுமா, மாசல்மாங்க, அது வாங்க போகிறேன். நம்ம ஏரியாவில் புதுசாக ஜிம்மு எல்லாம் தேர்ந்து திறந்துருக்கானோ, சூப்பராக இருக்கு, அழகா செட்டிங்ஸு, வேறு தண்ணி ஃபால்ஸ் ஊற்றுற மாதிரி பக்காவாக செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக. பார்த்தீங்களா இல்லையா எப்படி இருக்குன்னு? நம்ம ஏரியாவில் தான் சாரா ஹேராலையே ஆப்போசிட்டில் ரோடு கிராஸ் ஆகணும், கிராஸ் ஆகி போட போகிறேன்.
இங்கே தான்ப்பா பி ஃபிட் சலாமலே பி ஃபிட்டுன்னு சொல்லிட்டு ஜிம்மு நிறைய என்னென்னமோ இருக்குது போல இருக்குது. அதுக்குள்ளே புதுசாக திறந்துருக்காங்க. ரொம்ப நாளாக கட்டணும் இந்த பில்டிங்கை, அது தெரியும். பெருசு, அவ்வளோ பெருசு, 2 3 இருக்குது ஒன்றா சேர்ந்து உள்ளுக்குள்ளேயே. இடையில ரோடு அதெல்லாம் எப்படி பிளான் பண்ணியிருக்கான்னு தெரில. ஒன்று திறந்துட்டாங்க, பாக்கி இன்னும் 2 ஓப்பன் ஆகாமல் இருக்குது. சரி, வாக்கிங்கோடு சேர்ந்து போகணுமேனு வண்டியை கொஞ்சம் முன்னாடியே நிப்பாட்டின்னு நடந்து வரேன். வேணுங்கன்னு இந்த ரோட்டு கொண்டு வந்து கூட இப்படி போட்டிருக்கலாம். சரி, ஒரு வாக்கிங் போகணுமே, அதையும் அதோட சேர்த்து முடிச்சலான்ட்டு போகிறேன் நண்பா. சரி, வாங்கிட்டு அப்புறமேல அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா கடைகளோட. ஓகேங்களா நண்பா? வாங்கிட்டு வந்துட்டேன் மேடம். ஆனால் மாசலுக்கு குடிக்கிறது வாங்கினாங்க நான் நினச்சிக்கிட்டேன். லாஸ்ட்டில் சிகரெட்டுக்கு குடிச்சி சீசா குடிக்கிறது கிடையாது. இந்த இது நெருப்பு உண்டாகிறது பார்த்துங்க. 50 ரியாலு மிஷினில் கரண்ட்லேயே நெருப்பு உண்டாகிற மாதிரி எடுத்து அதுக்கப்புறம் அதில் சீசாவில் வச்சு குடிக்கிறதுக்கு. இது நம்ம ஊரா கொல்லையில் கொண்டு போய் ஒரு தட்டில் வச்சு மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி போடுறதுக்கு இங்கே போட முடியாது. இருந்தாலும் நான் நினச்சேன் என்னத்துக்குடா இது 150 ரியால் கொடுத்து வாங்குறாங்க அப்படின்ட்டு. நம்ம ஊராக இருந்துச்சுன்னா ஒரு கொல்லையில் இறங்கி நெருப்பை போட்டுடலாம். இதுக்கு எங்கே நெருப்பு போடுறது? கரண்டில் குத்தி இது மேலே கறி அள்ளி போட்டு பற்ற வச்சு விட்றது, கீழே நெருப்பு உண்டாகுது ஃபேன் மாதிரி ஆகி. இதில் மண்ணெண்ணெய் ஊற்றணுமா இல்லை அப்படியே பற்ற வைக்கணுமா என்னங்கிற விஷயம் தெரில. ஹாட் பிளான்ட்டு அப்படி தான் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வேலைக்காரி அடுத்து இறங்க போகுது, இதை கொடுத்துட்டு அந்த பொண்ணை கொண்டுட்டு போய் விட வேண்டியதுதான். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்தது கஃபீல தோப்பு, அவர் ட்ரெஸ்ஸு தோப்பு தோப்புன்னா உங்களுக்கு புரியா போயிட போகுது. அவங்க சவுதிக்காரங்க போடுற ட்ரெஸ்ஸை கொண்டு போய் துவைச்சி அயன் பண்ணி கொண்டு வரணுமா. எப்போதும் அயனிங் தான் வரும், இன்றைக்கி துவைச்சி அயன் பண்ணுறது வருது. ஓகே, இதை கொடுக்கணும். வேலைக்கார பொண்ணு இறங்குறேன் இருக்கு, கொண்டு போய் லொக்கேஷன் போட்டு விட்டுருச்சு. இங்கேருந்து 4 கிலோமீட்ரு போய் விட்டுட்டு வரணும் நண்பா. விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம டியூட்டியை பார்க்கணும். பசங்களோட சேர்ந்து இங்கே ஏரியா சுற்றிட்டு நைட்டு தான் வருவேன் எப்படியும். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். மேடத்துக்கு ஒரு கடைக்கு சாப்பாடு வாங்க வந்தேன். சாப்பாடுனா சாப்பாடு இல்லை, எல்லாம் அந்த பன் ஐட்டம் தான். பன்னில் சீஸ் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க கடை. இந்த கடையில் தான் லொக்கேஷனு. நம்ம மச்சான் ஏரியாவிலேருந்து அடுத்த ரோடு மெயின். ஆஹா, மேடம் ஃபோன் அடிக்குதியா, ஒரு நிமிஷம். சாப்பாடு வாங்கின இடத்துலேருந்து பார்த்தீங்களா எல்லாம் முடிஞ்சிச்சு. மேடம் வீட்டில் ஏற்கனவே அந்த கறி சுடுறதெல்லாம் வாங்கி கொடுத்தோம்ல, அதை எடுத்துகிட்டு மேலே வாங்குது. அப்போ மேடம் பார்க்கவே இல்லை நம்ம என்ன ஜாமான் கொண்டு வந்தோம், ஏது கொண்டு வந்தோம், ஒரு விஷயமும். மச்சான் ஏரியாலேருந்து அடுத்த ஏரியா மச்சான் ரூமு கூட போயிட்டு போகலாம். ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, தோப்பு கஃபில் தோப்பை கொடுத்துட்டு வந்திருந்தா இந்நேரம் போயிருக்கலாம். இப்போ போக முடியாது, நேராக நம்ம ஏரியாவுக்கு தான் போய் தோப்பை கொடுக்கணும். அங்கே கிளம்புறோம். மச்சான் ரூமுக்கு நாளைக்கு பார்க்க ட்ரை பண்ணுவோம். நாளைக்கு மிலிட்ரிலாம் வெளில போகிறதுனால நம்ம காலையில் வேணாம் சாப்பாடுக்கு மதியானத்துக்கு மச்சாரமுக்கு போனாலும் போவேன், சொல்ல முடியாது. டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போவோம். ஓகே, ஏரியாலேருந்து கிளம்புவோம். இந்த ஏரியாவில் தான் நிற்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் மெயினில் ரோட்டில். ஓகேங்களா நண்பா? ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட வேறு போனேன் நைட்டு, இப்போ ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பாடு இல்லைன்ட்டானுவோ, காலி ஆகிடுச்சுன்ட்டானுவோ. மேடத்துக்கு ஃபோன் அடித்தேன், வீட்டுக்கு வர சொல்லிடுச்சு. இப்போ குபுரி முரபா மேலே நிற்கிறேன் நண்பா. 4 ரோடு குபுரி சேர்கிற இடம் இதுக்கு குபுரி முரபா அரபுல. அதாவது கட்டமாக 4 ரோடையும் சேர்க்குது மேலே, அதனால் அதை குபுரி முரப்பான்ட்டாங்க. மேலே கவர்மெண்ட் வண்டி பஸ்ஸு எல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா. இதுலேருந்து மதினா ரோட்டுக்கு கீழே இறங்க போகிறோம். சாராஹேரா போகிறதுக்கு, ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு சிக்னல் ஓப்பன் ஆகிடுச்சு. போயிட்டு தோப்பையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு எதுவும் டியூட்டி இருக்கா இல்லை சாப்பிட போகலாமா என்னங்கிற விஷயம் தெரில. நம்மளுக்காண்டி 2 ஜீவன்கள் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம பெரிய அண்ணன் ஹலீல் நிற்கிறாரு, சின்ன ஹலீலும் நிற்கிறாப்புல. அங்கே தான் போகிறேன். ஓகே, போலீஸ்காரர் நிற்பார், நிறுத்திக்கிறேன். ஃபோனை எடுத்துகிட்டு போனால் பிடிச்சிட்டு போகிறாரு. ஓகே, இது நேராக அப்படியே இறங்குது பாருங்கள் ரோடு. குபுரி கீழே பாலத்துக்கு பேர் தான் குபுரி அரபுல. மதினா ரோட்டில் இப்படியே நேராக போனால் ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். இங்கே ஒரு 5 நிமிஷத்தில் ஏர்போர்ட்டு போயிடலாம், டிராஃபிக் இல்லாமல் இருந்துச்சுன்னா. இல்லைனா ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். ஓகே நண்பா, அடுத்து அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. பொளிச்ச மீனை என்ன போவா, மீனை பேத்து விட்டீங்க. அவ்வளோ மூஞ்சே தெரிலையா, உடம்பும் தெரில. சரியா?
உள்ள இருக்கியா?
பரோட்டா மீன் பொளிச்சது மலையாளி ஸ்டைலில் சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாம் சாப்பிட வரீங்களா சாப்பிட? பொளிச்ச மீன் வேணுமா? ஆஹா ஆஹா,
அதான் 40 தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்ட மாதிரி தெரியல.
டேஸ்ட்டாக இருக்குப்பா. நல்லா செஞ்சுருக்காங்க இன்னைக்கு, நல்லா செஞ்சுருக்காங்க.
ம்.
கோதுமை பரோட்டா அண்ட் பொளிச்ச மீன் 40 ரியால் இந்த மீன். ஓகே, சாப்பிட்டு எப்படி கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. பொண்ணு அழைக்கிறதுக்கு மணி 1 ஆயிடுச்சு நண்பா. சாப்பிட்டு இருக்கும் போதே ஃபோன் வந்துச்சு 2-3 வாட்டி. இங்கே தான் இந்த சூக்கில் நிற்கிறாங்க. நம்ம ஏரியாவிலேயே புதுசாக கட்டியிருக்காங்க. காப்பி கடைங்கள்லாம் இருக்குது, அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் போல் இருக்குது. பார்த்தா தெரியும். உகாண்டா ஊரில் மரம் ஒன்று இருக்கும்ல, அது முன்னாடி இருக்குது. அடுத்த வாட்டி வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுப்போம், காட்டுறேன் நண்பா. இப்போ இங்கே தான் அழைக்க வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ஏரியா பாருங்கள். இங்கே நிற்கிது. ஓ, மணி எத்தனை தெரியுதா? இதுதான் house driver duty. 1:30 மணி ஆகிடுச்சு, 1:24. ஓகேங்களா நண்பா? இப்போ பொண்ணு வந்தோன்னா கூட்டிகிட்டு போகணும். வீட்டில் போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவும் டியூட்டி இருக்கா, சாப்பாடு கீப்பாடு எதுவும் வாங்கணுமா என்னங்கிற விஷயம் தெரியல. பார்த்தீங்களா ஏரியா எப்படி இருக்குன்னு? நைட்லேயும் இதுதான் ஏரியா. இதோ கலர் தெரியுதா, அதான் சென்ட்ரு பாயிண்ட்டு.
அது பெரிய டூமு, இங்கேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ரோட்லேயே ஆப்போசிட்டில் இருக்குது. சென்டர் பாயிண்ட் அமீர் சுல்தான் ரோட்டில் தான் நிற்கிறேன் நண்பா. இப்போ வருதுவோன்னு நினைக்கிறேன். சாரி, வேறு யாரோ வராங்க, இன்னும் யாரும் வரல. நம்ம புள்ளன்னு நினச்சிட்டா வேறு யாரோ வராங்க. சரி நண்பா, அடுத்தது வீட்டில் போய் விட்டுட்டு அடுத்த டியூட்டி வருதா என்னன்னு சொல்லிவிட்டு அங்கேயும் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இதான் அந்த மரம், உகண்டா மரமா, அது என்னது உகண்டா நாட்டில் இருக்கிற மரமா என்னன்னு பாருங்கள். அந்த வருதுங்க பொண்ணுங்க, இந்த வழியில் வராமல், லொக்கேஷன் அனுப்புன வழியில் வராமல் அங்கே வருதுவோ. பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு. மரம் க்ளீனாக தெரியலையே அந்த அளவுக்கு வெளிச்சத்தில். அது தெரியுதுங்களா மரம்? ஓகே, பொண்ணு ஃபோன் அடிக்கும். இந்த வருதுவோ பாருங்க கூட்டமாக எல்லாம். இப்போ எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து வீட்டில் இறக்கியாச்சு நண்பா. ஏன் கேட்குறேன், சத்த நேரத்தில் டென்ஷன் ஆகி விடுச்சு பொண்ணு. ஆனால் பொண்ணோட வந்த கூட்டாளிங்கெல்லாம் கரெக்டாக என்ன சாப்பிட்டு வந்த, மீன் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டுச்சோ. ஏன் நாறுதான்னு கேட்டேன். மீன் மணக்குது கார் ஃபுல்லாக அப்படிங்குது. ஏன் டக்குன்னு சென்ட் எடுத்து அடிச்சிட்டேன். அது அளவுக்கு மீன்லாம் அந்த அளவுக்கு பிடிக்காது, சாப்பிடாதோ நண்பா. ஓகே, டியூட்டி முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் டியூட்டி வராது. பசங்க தான் இங்கே நம்ம ரூமுக்கு வராங்க. இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு அங்கே உட்காந்தாங்க எனக்காண்டி. ரூமில் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி வச்சுட்டு போவாங்க நண்பா. சரி ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. ஓகேங்களா? அப்புறம் பொண்ணு என்ன பண்ணிச்சுன்னு சொல்ல மறந்துட்டேனே. வீட்டுக்கு போணுச்சு. வீட்டுக்கிட்டே வந்தோடனே காப்பி வேணும், காவா வேணும்னுச்சு. சரி எந்த கடைன்னா அந்த கடைன்னுச்சு. சரின்னு அந்த கடைக்கு போயிட்டு கிட்டே போகும்போது ஒரு 10 வண்டி நின்றுச்சா. வேணாம் 10 வண்டி நிற்கிது, லேட்டாகும், இன்னொரு கடைக்கு போ அப்படின்னு சொல்லிச்சு. சரின்னு அந்த ரூட்டில் எடுக்கும்போது இது வேணாம் இன்னொரு கடைக்கு போ அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டில் மூணாவதாக ஒரு கடையில் போய் காப்பியை வாங்கிட்டு வருது நண்பா. மனுஷனுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஓகே, இதுதான் house driver வாழ்க்கை. இதுதான் உங்கள்கிட்ட அப்பப்போ சொல்லிகிட்டு இருப்பேன். மேடம் டியூட்டி முடிஞ்சு நினச்சா சவர்மா லாஸ்ட்டில் 2:30 மணிக்கு போய் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க நைட்டு. எவ்வளோ சவர்மா பாருங்கள் கூட்டத்தை, அவ்வளோ கூட்டம், ஆளுங்க உட்காந்துருக்காங்க. நல்ல கூட்டம், சரியான கூட்டம். சவர்மா பாருங்க, தலைவர் இதை வச்சு மறைக்கிறாப்லையா. சவர்மா அவரு ஃபுல்லாக கேஷியரு, பில்லு போடுறவரு, லோகோ காட்டுறவளோ பாருங்க. ஓகே ஓகே, அதே Saudi logo.
Saudi Arabia، شوف Saudi Arabia.
Saudi யாரா கலாஸ் நேஷனாலிட்டி கலாஸ் nationality.
ها؟ كل يوم Saudi Arabia.
Okay
بالله تيك توك ها؟
TikTok, ஐயோ யூடியூப்
يوتيوب. يوتيوب بالله سوي سكريب ما أدري ايش اسمه دي.
كلام سوي سبسكرايب كلام انت.
ها؟ Like كله.
أيوه.
ஹோட்டல்காரன் பார்த்துட்டு இவன் மட்டும் தான் வீடியோ எடுக்க பர்மிஷன் கொடுத்துருக்கான், சவுண்ட் இல்லாமல் நல்லா. நம்ம சாப்பாடை வாங்கியாச்சு. 121 ரியாலு. என்ன இன்னைக்கு பனி மூட்டை மாதிரி இருக்குது வெளியில் வந்தால். பாருங்கள், சின்ன சின்ன சவர்மா தான் 120 ரியாலுக்கு. ரொம்ப வெயிட்டே இல்லை. எவ்வளோ ஊர் காசுக்கு 2600 ரூபாய்க்கு மேலே வாங்கியாச்சு நண்பா. இதுதான் கடை, இந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல. ஓகே, நான் அதாவது இதுக்கு முன்னாடியே வீடியோவே முடிஞ்சுன்னு சொல்லி போய் படுக்க போயிட்டேன். லாஸ்ட்டில் 2:30 மணிக்கு ஃபோன் வருது, சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு சவர்மா. சரின்னு வாங்கிட்டு வரேன் நண்பா. இதை கொண்டு போய் கொடுத்துட்டா டியூட்டி முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? டியூட்டி முடிஞ்சது தான். ஓகே, பாய். சரிங்களா?